Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
மலைவாஸ்த சுற்றுலா தலங்கள்ல ரொம்ப முக்கியமானது இந்த ஏற்காடு சுற்றுலா ஏற்காடு. இந்த ஏற்காடை பொறுத்த வரைக்கும் தற்போது ஏற்காட்டில் பசுமை திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக ஏற்காடில் தற்போது ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்படும் இந்த பிளாஸ்டிக் பொருட்களுக்கு முற்றிலுமாக தடை விதித்து சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தா தேவி தற்போது உத்தரவிட்டுள்ளார். ஏற்காடினை பொறுத்த வரைக்கும் தமிழக தமிழகம் மற்றும் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தராங்க. இந்த சூழ்நிலையில் ஏற்காடு மலைப்பாதையை பொறுத்த வரைக்கும் பல்வேறு பகுதிகளில் பிளாஸ்டிக் பாட்டில்களும் அதே போல பிளாஸ்டிக் அந்த கேரி பேக்களும் வீசி செல்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஏற்காடினை பொறுத்த வரைக்கும் இந்த பசுமையாக மாற்றும் வகையில பல்வேறு நடவடிக்கை மாவட்ட நிர்வாகம் சார்பில் எடுக்கப்படுகிறது. ஏற்கனவே இந்த பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் தற்போது முற்றிலுமாக தடை விதித்து சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி தற்போது உத்தரவிட்டுள்ளார். குறிப்பாக தற்போது இந்த பசுமை திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதால் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளும் சரி, ஏற்காடு இருக்கக்கூடிய மக்களும் சரி, இந்த ஏற்காடில் முற்றிலுமாக இந்த பிளாஸ்டிக் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய இந்த பிளாஸ்டிக் பைகளை முற்றிலுமாக தடை செய்யப்பட்டுள்ளது. ஏற்காடை பொறுத்த வரைக்கும் ஏற்காடு இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்கள், அதே போல உணவு விடுதிகள், அங்கு அங்கு உருவாக்கக்கூடிய குப்பைகள், அதே போல மேலாண்மை செய்வது குறித்தும் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பைகளை முற்றிலுமாக தடை செய்து அதற்கான பொருட்கள், அது மாற்றுப் பொருளாக மஞ்சப்பை உள்ளிட்டவை பயன்பாட்டை ஊக்குவி ஊக்குவிக்கும் வகையில் தற்போது நடவடிக்கையாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அதே போல ஏற்காடு ஏற்காடு பகுதி மக்கள் அனைவரும் இதுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி தற்போது தெரிவித்துள்ளார். அதே போல ஏற்காடில் இந்த அதாவது இதன் அடிப்படையில் வரும் ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் தற்போது முற்றிலுமாக ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்படுவதாகவும் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி தெரிவித்துள்ளார்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்.